அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 592வது நாளை எட்டி இருக்கிறது. கடுமையான யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. சீஸ்ஃபயர் என்று சொல்லக்கூடிய போர் நிறுத்தத்தை பற்றிய பேச்சு அறவே அங்கே வரவில்லை. இப்பொழுது இஸ்ரேலுடைய தோல்வியை இஸ்ரேலுடைய எதிர்கட்சிகளும் பத்திரிகைகளும் அதுதான் மிகவும் முக்கியம், பட்டியலிட்டுக் கொண்டு இருக்கின்றன. அடுத்தது அமெரிக்காவினுடைய நிலை இஸ்ரேலுக்கு உதவி செய்வதில். எல்லோரும் யாரும் அமெரிக்கா தன்னுடைய உறவை முழுமையாக துண்டித்து விட்டது, இனிமேல் இஸ்ரேலுக்கு உதவி செய்யாது என்ற முடிவுக்கு வரவில்லை. அமெரிக்காவினுடைய திருட்டுத்தனம் நிறைய இருக்கிறது. இதை கத்தருக்கு அடுத்தபடியாக நேற்று ஈரானும் உலக நாடுகளின் பல பகுதிகளும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. உருவாவும் யுனைடெட் நேஷன்ஸுடைய ஃபோர்ஸஸும் இருக்கும்போது, உணவுப் பொருட்களை விநியோகிப்பதற்கு இருக்கும்போது அமெரிக்கானுடைய காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷனுடைய நோக்கம் என்ன? இது மறைமுகமாக அங்கே உள்ளே புகுந்து சில தகுடுதத்தங்களை செய்யவும் வேவு பார்க்குவதற்குமான ஏற்பாடாகத்தான் இருக்கும் என்பதனால் ஐக்கிய நாடுகள் சபை முடியாதுன்றான். நேற்று ஹூத்திஸ் அடித்த அடியில் ஹைஃபா போட்டு தனித்தனியாக பிரித்து அடித்ததில் நேற்று உணவுப் பொருட்கள் டசன்ஸ் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் என்று சொல்லுகிறார்கள். இதை நம்ம உணவு நமது பத்திரிகைகளும் அது அல்மயாதின், அல் ஜசீரா போன்ற பத்திரிகைகளும் ஆமாம். ஆனால் ரஃபாவை இப்பொழுது இஸ்ரேலு ஒன்றும் செய்ய முடியாமல் போச்சு. அல் குத்ஸும் சாரா அல் குத்ஸும் ரஃபா பகுதியை தனியாக கான்சன்ட்ரேட் பண்ணி அடித்ததுனால இஸ்ரேலிய இராணுவம் ஹெப்ரானுக்கு மாற்றப்பட்டு இருக்கிறது என்று முன்னாடி நம்ம செய்தி சொன்னோம். இப்போ அபு கரீம் சலீமி தான் அடித்து உடச்சி அங்கே இருந்துதான் அது வழியாகத்தான் உணவுப் பொருட்கள் போய்கொண்டு இருக்கிறது. டசன்ஸ் ஆஃப் லாரிஸ்ன்னு இஸ்ரேலிய ஊடகமும் சொல்லுது, நத்தியானுவும் சொல்றாரு, நமது ஊடகங்களும் சொல்லுது. அதனால நத்தியானு நேற்று எல்லா காசானோட எல்லா பகுதிகளுக்கும் நாங்கள் உணவுப் பொருட்களை அனுப்பிவிட்டோம் என்று சொல்லி இருக்கிறார். அதை யாரும் கன்ஃபார்ம் பண்ணலை. ஃபீல்டில் நம்ம பார்த்துக்கிட்டு தான் செய்ய முடியும்னு. அடுத்தால அமெரிக்காவினுடைய ஷேர் மார்க்கெட்டு கொலாப்ஸ் ஆகிருக்கு பெருசாக. அது எப்படி கொலாப்ஸ் ஆகிருக்குன்னு சொன்னால், மூடியினுடைய ரேட்டிங்கு பிறகு ஷேர் மார்க்கெட் அவுட்டு. இப்போ இந்த $3.8 பில்லியன் வருஷந்தோறும் இஸ்ரேலுக்கு ஒபாமா காலத்துக்கு முன்னாடி இருந்தே கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அதை இனிமே கொடுக்க முடியாது என்ற நிலை வரும் என்று ஒரு இது இருக்கிறது. அடுத்தால இதில் மிகப்பெரிய துரோகம், அதாவது நீங்கள் நம்ம பத்திரிகைகள் மேலை நாட்டு செய்திகளை அப்படியே காப்பி எடுத்து நடுகின்ற நமது பத்திரிகைகளையும் அரபு நாடுகளுடைய நிலைப்பாடுகளையும் பார்த்தா ரெண்டும் ஒன்று. இன்னைக்கும் இஸ்ரேலில் உள்ள பத்திரிகைகளும் எதிர்கட்சி தலைவர்களும் குழந்தைகளை கொலை செய்வதற்கு பேர் யுத்தமாடா அப்படின்னு கேட்குது. அப்படி ஒரு தலைப்பு வரமாட்டேங்கு, உள்ளே வருது, குழந்தைகளை தான் கொலை செய்கிறாங்கன்னு இப்போதான் லேசாக எழுத ஆரம்பிக்கும். இந்த அரபு நாடுகளும் நமது பத்திரிகைகளும் ஒன்று.
இவங்களுக்கு இந்த போராளிகளை பிடிப்பதில்லை. அதனால இஸ்ரேலு நேற்று 150 அப்பாவிகளை கொலை செய்ததை என்ன 150 இராணுவ வீரர்களை கொலை செய்தது போல, போராளிகள் குழுவை கொலை செய்தது போல தான் இன்னைக்கும் செய்தி போட்டுக்கிட்டு இருக்கு. அரபு நாடுகள் அப்படியே இருக்கு. ஆனால் உலகத்தில் நீங்கள் ஆயிரம்தான் மேலை நாடுகளை நாம் எதிரிகளாக தான் பார்த்து கொண்டு இருந்தோம். ஆனால் அவர்களுக்கும் இதயம் இருக்கிறது என்பதை அந்த மக்கள் காட்டிவிட்டார்கள். நேற்று ஒரு வித்தியாசமான போராட்டம் இஸ்ரேலில். இஸ்ரேல் மக்கள் கொட்டடித்து கொண்டு காசாவினுடைய பார்டருக்கு வர்றாங்க. வந்துக்கிட்டு சொல்றாங்க, இன்னைக்கு நடக்க இந்த கொலைகளுக்கு நாங்கள் காரணமே கிடையாது, எந்த காரணத்தை கொண்டும் ஏதாவது ஒரு காலத்தில் போராளிகள் குழுக்கள் எங்களை பழிவாங்க துணிந்து விடக்கூடாது, நாங்கள் அதற்கு எதிராக இருக்கிறோன்னு கொண்டு வரான். அவனோட எதிரி படை அடிக்கிற மாதிரி அந்த மக்களை அடிக்குது இஸ்ரேலிய ராணுவம். அப்படி இருந்தும் அதையெல்லாம் தாங்கி கொண்டு அவர்கள் ஒரு ஊர்வலத்தை நடத்துகிறார்கள். ஐரோப்பா நாடு, அதாவது பிரான்ஸ் வந்து என்ன தெரியுமா சொல்லிட்டு, வெறும் அறிவிப்போட நிற்க மாட்டேன், இண்டிபெண்ட் பாலஸ்தீனுங்கிறத வெறும் அறிவிப்போட நான் நடத்தவே மாட்டேன், அதை செயல்படுத்துவாங்க. இப்போ யுனைடெட் கிங்டம் ஆங்கில நாடும் அதே சொல்லுகிறது, டூ நேஷன் சொல்யூஷன்ல பின்வாங்கிறதே கிடையாது, நீ இப்படி கொலைகளை செய்து கொண்டு இருக்க முடியாது. அப்போ 53,573 பேர் ஷஹீதானையில இண்டிபெண்ட் பாலஸ்தீனை ஐரோப்பாவே இன்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வருகிறது, அரபு நாடுகளை தவிர. ஆனால் அமெரிக்கா ஓட்டாண்டி ஆயிட்டு இருக்கும்போது அமெரிக்காவுக்கு $5 ட்ரில்லியன் சவுதி அரேபியா, கத்தர், UAE வாக்களித்திருக்கின்றன. $5 ட்ரில்லியன். அவன் கஜனால இருந்து இஸ்ரேலுக்கு பணம் கொடுக்கணும்னா $3.8 பில்லியன் கொடுத்துக்க மாட்டான். ஆனால் இந்த நாடுகள் கொடுக்கின்ற ட்ரில்லியன்ஸ் கணக்கான டாலரில் இருந்து கொடுக்க முடியும். இங்க எதுக்கு கொடுக்குறாங்க தெரியுமா? போயிங் 737 வாங்க போறாங்களாம். உனக்கு என்ன தகுடாது. அடுத்தது ஏஐ டெக்னிக்கு எக்ரிமெண்டா, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான ஒப்பந்தங்கள் என்று ஒரு பொய்யை சொல்லுகிறார்கள். இவனுக்கு என்னைக்கு இன்டெலிஜென்ஸ் இருந்தது? அடுத்தது மிலிட்டரி டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர், இராணுவத்தினுடைய நுண்மா நுழைப்புலங்களை டிரான்ஸ்ஃபர் பண்றது. இது எல்லாம் உனக்கு எதுக்குன்னு கேட்குறேன். சவுதி அரேபியா அமெரிக்காவில் ஆயுதங்களை பில்லியன்ஸ் ஆஃப் டாலருக்கு வாங்கி ஹூத்திஸ் இருக்கக்கூடிய யமனை தான் தாக்குனீங்க. அதுல இங்கே ஜெயிக்க முடியல, 7 வருஷம் தாக்கி. இதை இஸ்ரேலிய எதிர்கட்சி தலைவன் சொல்றான், 7 வருஷம் அமெரிக்காவும் யுஏயும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து அழிக்க முடியாத ஹூத்திஸை 2000 மைலுக்கு அந்த பக்கம் இருந்துட்டு நீ போய் அழிச்சிருவியாடா? இல்லை, அவன் தாக்குதல் தான் நம்ம பதுங்கு குழியில் இருக்கிறோம். சோதரர்களை, ஹூத்திஸ் வாக்களித்த பதுங்கு குழி வாழ்க்கை என்பது நிரந்தரமாக்கி விட்டார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர்கள். இவன் என்னவோ பெரிய சண்டித்தனம் பண்ணி கொஞ்சம் ஹாஸ்டேஜஸை மீட்டலாம் அல்லது வேற ஏதாவது ஒரு முக்கியமான தலைவரை கொலை செய்தோம்னு அறிக்கை விட்டு சிச்சுவேஷனை சமாளிச்சிடலான்னு பார்க்கிறான் நெதன்யாகு. அது எதுக்கும் வழி இல்லாமல் இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது.
இதுக்கு நம்ம ஒரு விஷயத்தை வரலாற்றில் தெளிவாக பதிவு செய்கிறோம். மேலை நாட்டு ஊடகங்கள், பெரும்பாலும் நமது நாட்டு ஊடகங்களினுடைய தலைப்புகள், அடுத்தது அரபு நாடுகள் இத்தனையும் இஸ்ரேலுக்கு சாதகமாகவும் போராளிகளுக்கு எதிராகவும் இருக்கிறது. ஆனால் மேலே நாடுகளினுடைய மக்கள் இப்பொழுது அரசாங்கங்களும் அதற்கு எதிராக திரும்பிவிட்டதே மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனால் உண்மை, இனி இஸ்ரேலில் பாதுகாப்பு இல்லை என்று இஸ்ரேலிய மக்கள் சொல்வது உண்மையாக இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். சரி.